ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பிறந்திருக்கக்கூடிய புதிய தமிழ் மாதமான தை மாதம் எத்தகைய மாற்றங்களை எல்லாம் மிதுனராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படிங்கிறத பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் ரொம்பவே விசேஷமான ஒரு மாதம்னா அது தை மாதம் தான். நம்மளுடைய தமிழ்நாட்டில் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் நல்ல ஒரு செயல் செய்யறதா இருந்தாலுமே தை மாதம் வரைக்கும் வந்து காத்திருந்து அந்த தை மாதத்தில் தான் வந்து ஆரம்பிப்பாங்க. அதுதான் வழக்கமும் கூட. அதாவது இந்த மாதத்துல தான் சூரியன் தன்னுடைய வடதிசை பயணத்தை வந்து தொடங்குறாரு. அதாவது உத்தராயண காலம் அப்படின்றது ஆரம்பமாகுது. பொதுவாக தேவர்களுடைய உலகிற்கு பொறுத்த வரைக்கும் தட்சிணாயனம் எனப்படக்கூடிய ஆறு மாதம் இரவு காலம் அப்படின்றது முடிந்து உத்திராயணம் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் பகல் காலமானது ஆரம்பமாகும். இந்த மாதத்தில் நம்ம வழிபாடுகள் செய்வது இந்த தை மாதத்தினுடைய மிகப்பெரிய பெருமையாகவே வந்து பார்க்கப்படுது. பொதுவாக தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே போல தான் தை மாதம் மிதுனராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்க போகுதா அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். கூடவே வீடியோ பார்க்கக்கூடிய நேயர் மிதுன ராசி நேயராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அற்புதமான தமிழ் மாதமான தை மாதம் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதியான நேற்று முதல் நாளாக பிறந்திருக்கு. ஸோ தை பிறந்தால் வழி பிறக்கும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்தில் மிதுன ராசி நேயர்களே நீங்கள் அனுபவிக்க போகக்கூடிய நல்ல பலன்கள் என்னென்ன என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க இருக்கோம். பொதுவாக மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் மூன்றாவது பாவத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாவது இடத்துல வந்து மறைந்து இருக்கிறாரு. ஸோ எட்டில் ராசிநாதன் புதனும் வந்து இருக்கிறாரு. ஸோ புதனோடு சூரியனும் பார்த்தீங்கன்னா இணைந்து இருக்கிறாங்க. சூரிய பகவானும் புதனும் எட்டாவது இடத்துல இருப்பதால கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கும். மேலும் சூரியனும் புதனும் ஜாதகத்தின் அடிப்படையில் ஒன்று ஏழு எட்டு ஆகிய இடங்களில் இருக்கக்கூடிய நிலவில கண்டிப்பாக கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதுவும் ரெண்டு டிகிரி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். ஸோ எழுதுகின்ற படிக்கின்ற அனைத்து விதமான விஷயங்களிலுமே நீங்கள் மிகப்பெரிய மேன்மை அடைவதற்குரிய நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்படுங்க. பொதுவாக சூரியனும் புதனும் எட்டில் இருந்துக்கிட்டே இரண்டாவது இடத்தை வந்து பார்த்தாங்க அப்படின்னா தனபாக்கியமானது கூடி வரும். மிதுனராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களோட ஒப்பிட்டு பார்க்கையில் பிறந்திருக்கக்கூடிய தை மாதம் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்திருக்கும். ஸோ அதை நீங்களே வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு நிலை இருக்கும். குறிப்பாக தனம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு.
இது மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து விதமான இருள்களும் வந்து மறைய ஆரம்பித்து நல்ல ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கையானது ஏற்பட போகுது. ஸோ வெளிச்சமான வாழ்க்கைக்கு உதவக்கூடிய இந்த தை மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கூடவே இறைவனுடைய அருளும் வந்து இந்த நாட்களில் உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்கு. எண்ணிலடங்காத நன்மைகளை எல்லாம் மிதுனராசி என்பவர்கள் இந்த காலகட்டங்களில் அடைய இருக்கீங்க. மேலும் தை மாதத்துல ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் சமூகத்துல நல்ல மதிப்பையும் மரியாதையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடம். அதாவது ராசியில செவ்வாய் வீற்றிருப்பதாலும் நான்காவது இடத்துல இருப்பதாலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவரது குடும்பங்கள்ல குறிப்பா தாய்க்கும் பிள்ளைக்கும் தர்க்கவாதங்கள் எல்லாம் ஏற்பட ஆரம்பிக்கும். தாயினுடைய உடல்நலத்துல குறைபாடுகளானது ஏற்படலாம். மேலும் நீங்க இருக்கக்கூடிய வீடுகள்ல இருந்து புதிய வீடுகளுக்கு போவது, இயந்திரங்கள் பழுதாகுவது, அதற்கு செலவாகுவது அப்படின்னு சின்ன சின்ன செலவினங்களை எல்லாம் இந்த காலகட்டங்களில் ஏற்பட்டுட்டே தாங்க இருக்கும். இதையெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்ப்பீங்க. மேலும் மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த நாட்களில் ஒரு சில செலவுகளும் வந்து காத்துட்ருக்கு. நான்காம் இடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் பகவானுடைய பார்வையானது பட இருக்கு. ஸோ செவ்வாய் பார்ப்பதால் உணர்ச்சி வசப்படாமலும் கோபப்படாமலும் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நல்லபடியாக இருக்கும். மேலும் எந்த ஒரு இடமா இருந்தாலுமே அதை எப்படி சமாளிக்கணும், எந்த அந்த காரியத்தை செய்து முடிக்கணும், சாதிக்கணும் அப்படின்றத நீங்கள் நல்லபடியாக வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கும் பொழுது தான் நல்ல ஒரு பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இது போன்ற செயல்பாடுகள்லையும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப முனைப்பாக வந்து இருப்பீங்க. இதே ஏழாவது இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. ஸோ செவ்வாய் ஏழாவது இடத்தை வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஏழாம் இடத்துக்கான அதிபதியாக இருக்கக்கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பதாலும் ஏழாம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்ப்பதாலும் புதிய தொழில் தொடங்குவது, கூட்டாளிகளோட இணைவது, தொழில் செய்வது, பகலெல்லாம் கடினமாக உழைக்கின்ற இடங்களில் எல்லாம் என்னையே பழிவாங்குகிறார்கள் என்று எண்ணங்கள் தோன்றுவது இதெல்லாமே உங்களுக்கு ஏற்படும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு அது போன்ற ஒரு எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இதை எதையுமே நீங்கள் பெரிதுபடுத்தி கொள்ளாதீங்க. ஏன்னா வாழ்க்கையில் இன்னும் நிறைய பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அடுத்த கட்டங்களை நோக்கி முன்னேறுவதற்கு தயாராக இருங்க. உடன்பிறப்புகள், தாயாதி வர்த்தகங்கள், தெரிந்தவர்கள், நீண்ட நாட்களாக பழகியவர்கள் எல்லாருமே இந்த மாதம் உங்களுக்கு உதவிக்கரம் வந்து நீட்டுவாங்க. ஸோ அவங்களுடைய உதவிக்கரத்தின் மூலமாக நிறைய அளவில் நீங்கள் முன்னேற்றம் அடையறதுக்கு வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். அரசு துறையாக இருக்கலாம், கார்ப்பரேட் துறைகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலுமே நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் சிறப்பு அம்சங்கள் எல்லாம் உருவாகும். ஸோ வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும் பொழுதே பயன்படுத்துவது புத்திசாலித்தனம். மிதுனராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் ரொம்பவே அற்புதமான வாய்ப்புகளானது கிடைக்க இருக்கு. மிஸ் பண்ணாமல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நெருப்பு சம்பந்தமான தொழில்கள், அதாவது பெட்ரோல், டீசல், பட்டாசு தொழிற்சாலை, கேஸ் வியாபாரம், கெமிக்கல் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் நல்ல லாபமானது இருக்குங்க. இருக்கிற பொருட்களை எல்லாம் கிடங்குகள் போன்றவற்றிலெல்லாம் கவனமாக வந்து இருப்பது நல்லது.
ஸோ செவ்வாய் எட்டாம் இடத்தினுடைய பார்வையை வந்து சூரியன் மற்றும் புதனோடு வந்து சேர்ந்து பார்க்கறாங்க. செவ்வாய் சூரிய பகவானை பார்க்கறதுனால இந்த காலகட்டங்களில் அவசர கோலத்தில் வாக்கு கொடுக்கறத மட்டும் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா கெட்ட பெயர் வந்து உங்களுக்கு ஏற்படும். ஸோ நீங்கள் ஒரு வாக்கு கொடுத்து அதன் மூலமாக கெட்ட பெயர் வந்து வாங்கிடாதீங்க. இதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதையுமே அவசரப்படாமல் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் தாங்க மற்றவர்கள் முன்னாடி நீங்கள் எதுவும் பேசணும் அப்படின்னா என்ன பேச போகிறீங்க அப்படின்றத முதல்ல நீங்கள் யோசித்து சிந்தித்து அப்புறமா பேசுங்க. முழுவதாக வந்து புரிஞ்சுக்கிட்டு வந்து பேசணும். பேச்சில் கண்டிப்பாக நிதானம் இருக்கணும். தேவையில்லாமல் குருட்டாம்போக்கில் யாரோ ஒன்று சொல்கிறாங்க நாம் ஒன்று சொல்கிறோம் அப்படின்லாம் பேசக்கூடாது. தவறாக போய் முடிஞ்சிடும். ஒருவேளை வரி கட்ட வேண்டிய விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏதாவது கெட்ட பழக்கங்கள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லைன்னா அபராதம் விதிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து போயிடுவீங்க. ஸோ இது போன்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், கவலைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை வந்து பார்க்குறாங்க. ஸோ மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு கடன்கள், நோய்கள், எதிரிகள், சட்ட வழக்குகள், துன்பங்கள் போன்ற எந்த விதமான பிரச்சனைகளுமே வந்து கண்டிப்பாக ஏற்படாது. ஸோ இதனால் எந்த பாதிப்பாவது ஏற்பட்டுடுமோ அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. இது போன்ற விஷயங்களில் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமோ அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். பல்வேறு வகையிலும் மிதுனராசி அன்பர்கள் இந்த நாட்களில் நல்ல ஒரு மாற்றங்களை தாங்க அடைய இருக்கீங்க. ஸோ இருப்பினும் கூட நிதானமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்தபடியாக மிதுனராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு சனீஸ்வர பகவான் இருக்கக்கூடிய இடம் ஆறாம் இடம். அதாவது சனீஸ்வர பகவானும் ஆறாவது இடத்தை வந்து பார்க்குறாரு. கண்டிப்பாக உங்களுக்கு இடமாற்றமானது ஏற்படும். ஒருவேளை வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கெல்லாம் அதற்கான மாற்றங்கள், யோகங்கள் எல்லாம் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் இடம் மாறி இருக்க வேண்டிய ஒரு தருணமும் கூட. அதனால் அங்கு பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஒருவேளை அரசு வேலை வந்து செய்கிறீங்க, அரசு வேலைக்கு பணியாற்றுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கலாம். அரசு வேலைக்கான தேர்வு எழுதிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக வேலை வாய்ப்பு கிடைக்கலாம். சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ராகு பகவானோட இணைந்து இருக்கிறாரு. ஸோ சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறாரு. இந்த ஒரு டைமில் ஆண்கள் மூலமாக பெண்களுக்கும், பெண்கள் மூலமாக ஆண்களுக்கும் கண்டிப்பாக உதவிகளானது வந்து சேர ஆரம்பிக்கும். இதன் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு பலன்களை எல்லாம் அடையலாம். ராகுவோடு சுக்கிரன் அமர்ந்திருப்பதால் பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஸோ ஊரை சுற்றி பார்ப்பது, ஆன்மீக வழிபாடு, தீர்த்த யாத்திரை, பெருமாள் சன்னதிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புலாம் அதிகமாக இருக்குது. இது போல் இந்த டைமில் யாரெல்லாம் இது போன்ற வாய்ப்புகளுக்காக ஆரம்பத்திலே உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வாகனம் தொடர்பான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் நல்ல ஒரு லாபம் இருக்குது. மேலும் சுக்கிரன் கேதுவை பார்க்குறாரு. வயதான மனைவி, பாட்டி, தாத்தா போன்றவங்களுடைய உடல்நிலையிலெல்லாம் கவனம் எடுத்துக்கோங்க. அர்த்தமாதிபதி ஒன்பதாவது இடத்துல வீற்றிருக்கிறதுனால வயதானவர்களுடைய உடல்நலத்திலெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் கவனம் செலுத்தணும். ஸோ வயதான அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, இல்லை மாமனார் மாமியார் யாராவது இருக்காங்கன்னா கவனமாக இருக்கணும். உடனடியாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தென்படுதுன்னா மருத்துவமனைக்கு வந்து கூட்டிகிட்டு போங்க.
குறிப்பாக அம்மன் ஆலயங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் சென்று வருவதால் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே வந்து நிறைவேற ஆரம்பிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே கூடுதல் நல்ல பலன்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு பதிவில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க. பிறந்திருக்கக்கூடிய தமிழ் மாதமான தை மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலும் வளங்களையும் செல்வங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த ஒரு பதிவில் மிதுன ராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.